நான் ஜாக்கி சேகர், Kadhaippom Vaa சேனலுக்காக. இந்த எபிசோட நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, கழுவி கழுவி ஊற்றினாலும் கவுச்ச நத்தம் போகாது அப்படின்வாங்க. அந்த மாதிரி எவ்வளவுதான் வளர்ந்தாலும், வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு பீகாரில் ஒரு பெண்ணுக்கு, ஒரு பள்ளி சிறுமிக்கு சில விஷயங்கள், அதாவது அவங்கள வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணுறாங்க, பொ பொம்பளை புள்ள அப்படின்றதுனால வந்து ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க, அவங்கள வந்து சரிக்கு சமமாக நடத்தலை அப்படின்னு ஒரு செய்தி பீகார்லேருந்து ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பீகார் பள்ளியிலையோ இல்லை பீகார் மாநிலத்திலையோ இப்படி ஒரு செய்தி நடந்துங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து ஒரு வளராத ஒரு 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 மாநிலம், அதனால் இப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து உடனே வந்து அதுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதுவோம். அது உண்மைதான். ஏன்னா தமிழக அரசு பள்ளிகளையும் நீங்கள் பீகார் அரசு பள்ளிகளையும் ஒப்புமைப்படுத்தினாலே உங்களுக்கு அது புரிஞ்சு போயிடும், அவங்க எவ்வளோ பின்தங்கி இருக்காங்க அப்படின்றதும். இதை இதெல்லாம் ஒரு கதை. ஆனால் இங்கிலாந்துலேயே அப்படியான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, நடந்திருக்கு அப்படின்றதும் காரி காரி துப்பிருக்காங்க அப்படின்றது தான் இந்த எபிசோட நம்ம வந்து பார்க்க போகிற ஒரு விஷயம். ஸோ அது குறித்தான ஒரு விரிவான ஒரு பார்வை இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வை, ஸ்டேட் வித் அஸ். இங்கிலாந்தில் ஸ்காட்லாந்து, அதனுடைய நகரம் தலைநகரம் வந்து எடின்போர் எடின்ப்ரோ. ஸோ அந்த எடின்பரோவில் வந்து ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல் வந்து சவுத் மார்னிங் சைடு பிரைமரி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல். ஓகே, அது ஒரு தொடக்கப்பள்ளி. அந்த தொடக்கப்பள்ளியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து ஒரு கால்பந்து போட்டி நடக்குது. பெண்கள் கால்பந்து அணி வந்து போட்டியில் கலந்துக்குது. அதில் அவங்க வெற்றியும் பெறுறாங்க. அதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, அதே நாளில் ஆண்கள் கால்பந்து போட்டியும் நடக்குது, அதுவும் வெற்றி பெறுறாங்க. ஓகே, அது வந்து இரண்டு அணிகள் கால்பந்து அணிகளில் பெண்கள் அணியும் வெற்றி, ஆண்கள் அணியும் வெற்றின்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்னென்னா, பெண்கள் அணிக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் கோப்பையை கையில் கொடுக்குறதும், ஆண்கள் அணிக்கு வந்து மிக பெருசையாக ஒரு டிராஃபியை கொடுக்குறதுமா வந்து செய்தித்தாள்கள்லையும் அதை வந்து போட்டாங்க. என்ன அது வந்து ஃபோட்டோவாகவும் எல்லாத்துலேயும் வெளியே வந்தது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், கால்பந்தில் எல்லாருமே ஓடணும், எல்லாருமே சம அளவில் அதில் பணிபுரியணும், ஐ மீன் விளையாடணும். அப்படி விளையாண்டா தான் வெற்றி கோப்பை கிடைக்கும். அப்போ ஆண்கள் விளையாடி ஜெயிச்சதுக்கு வந்து ஒரு பெரிய டிராஃபியும், பெண்கள் ஜெயிச்சு விளையாடுறதுக்கு வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் கப்பு மாதிரி ஒரு ப்ரைஸும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு எரியுமா எரியாதான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி எட்நூறுகள்லையும் சரி, இல்லை பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கங்களாக கூட இருக்கட்டும், இங்கிலாந்தினுடைய பெண்கள் நிலைமை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிரிட்ஜஸ் பிரிட்ஜெட்டன் மாதிரியான வெப்சீரிஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, நீங்கள் அது காண கிடைக்கிது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெண்கள் வந்து எப்படி எப் எதற்காக பயன்படுத்தப்பட்டார்கள், எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றது தான். அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய ராயல் ராஜாக்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடணும், குழந்தை பெற்று கொடுக்கணும். இதுதான் அவங்களுடைய வேலையாகவே கருதப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி தான் வந்து பெண்கள் வந்து பண்ணாங்க. ஆனால் இன்றைய நவீன காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்பம்லாம் அதிகமான காலகட்டத்தில் ஒரு செகண்டில் ஒரு விஷயம் வந்து ஒரு உலகத்தில் ஒரு மூலையில் நடந்ததுன்னா அது நம்ம ஊர் கம்மாப்பட்டி வரையிலும் தெரிகிற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து இணையமும் சூழலும் வளர்ந்த இந்த நாளில், அதாவது அன்னைக்கு நீங்கள் ஒரு செய்தி வந்து லண்டனில் ரிலீஸ் ஆகுதுன்னே வச்சுக்கோங்களேன், அந்த செய்தி வந்து கிராமப்புறங்களுக்கு போய் சேர்கிறதுக்கு லேட் ஆகும். ட்ரெயின், அதுக்கப்புறம் வந்து குதிரை வண்டி, அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் இன்றைக்கெல்லாம் இணையத்தின் மூலமாக டக்கு டக்குன்னு வந்து பாஸ் ஆகக்கூடிய ஒரு நிலையில் அந்த South Morning Side primary school பசங்க வந்து ஜெயிச்சதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் கப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ, அந்த பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும். அப்போ ஆண்களுக்கு ஒரு மாதிரி வந்து பெரிய டிராஃபியும், குட்டி பசங்களுக்கு வந்து ஐ மீன் பெண்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக் இதுவும் கொடுத்தா அதுங்க என்ன பண்ணும்? ஸோ இந்த தொடக்கப்பள்ளி பெண்கள் பசங்க, அதாவது பதினோரு பன்னெண்டு வயசு பசங்க அந்த அசோசியேஷனுக்கு வந்து லெட்டர் எழுதுகிறாங்க. எடின்பரோ பிரைமரி ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனுக்கு லெட்டர் எழுதுகிறாங்க. அதாவது நீங்கள் எங்களை மதிக்கிறதுல பாகுபாடு காமிக்கிறீங்க, சமத்துவமின்மையே இல்லை, ஒரு பாராட்டை கூட வந்து ஆணுக்கு ஒரு பாராட்டையும் பெண்ணுக்கு வந்து ஒரு டீக்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு பாராட்டு விஷயத்தையும் நீங்கள் செய்கிறீங்க, ஓகேவா? இது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப வெட்கக்கேடானது, இது மாதிரி நீங்கள் செஞ்சிருக்க கூடாது. ஏற்கனவே வந்து ஆண்கள் கொஞ்சம் உயர்வு, பெண்கள் வந்து தாழ்வு அப்படின்ற ஒரு மனநிலையை பொது புத்தியில் இருக்கிறத கூடுமானவரை உடச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் இந்த செயலை செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு யார் எழுதியிருக்கா? பதினோரு வயசு பன்னெண்டு வயசு மாணவிகள் எல்லாம் அந்த அசோசியேஷனுக்கு லெட்டர் எழுதுறாங்க. இந்த லெட்டரில் வந்து அவங்க இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து இப்போ எங்களை வந்து சரியாகவே எங்கேயும் மதிக்கிறதே கிடையாது. ஆண்களுக்குன்னா அதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் வருது, அவங்களுக்கான ஃபண்டு நீங்கள் அலாட்மெண்ட் அதிகமாக பண்ணுறீங்க போகிறீங்க. ஆனால் எங்களுக்கு தரமற்ற பயிற்சி வசதிகள், என்ன குறைந்த அளவு ஆதரவு ஊடகங்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்திய கிரிக்கெட் அணியை எடுத்துக்காங்க, அவங்களுக்கான ஸ்பான்சரும் பெண்கள் கிரிக்கெட் அணிக்கான ஸ்பான்சர்ஸும் எப்படி இருக்குது? இதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குது, இந்த வீரர்கள் எப்படி கொண்டாடப்படுறாங்க, அதே அளவிலான உடல் உழைப்பை பீரியட்ஸ் டைம்லேயும் இருக்கும்போதும் அவங்க அதில் விளையாடு தான் ஆகணும். அப்படி இருக்கும்பொழுது இவங்களை விட அவங்களுக்கு இன்னும் வந்து உடல் அளவிலும் மன அளவிலும் அந்த வந்து வலிமை குறைந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கூட, வலிமை குறைந்தாங்கன்னா பீரியட்ஸ் டைமில் கூட அவங்க விளையாடி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கான அந்த ரெக்கக்னைசேஷன் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கன்னா, ஆணுக்கு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமான ஒரு விஷயமும் பெண்களுடைய விஷயத்தை ரொம்ப அதோ விளையாடுதுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையுமே ரொம்ப தவறு அப்படின்றதும் இந்த வருடம், அது போன வருடம், கடந்த வருடத்தில் வந்து இந்திய கிரிக்கெட் பெண்கள் அணி வந்து வெற்றி பெற்றுச்சு. அப்போ அதுக்கு வந்து கூட்டம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம்லாம் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து நிறைய ப பெரிய பெரிய ஆளுங்களாம் அதுக்கு குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு வந்து அந்த ஸ்டேடியம் நிறைய நிறைஞ்சிது. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு, தப்பு இல்லை. ஆனால் வளரும் போதே ஒரு வளர்ந்த நாட்டில், அதுவும் வந்து ஒரே ஏரியாவில் இருக்கிற ஆண்கள் பசங்களுக்கு வந்து கால்பந்து அணியில் வந்து டிராஃபியும் பொம்பளை பசங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக்கும் கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரியான மனநிலை நீங்கள் இருக்கிறீங்கன்னு அந்த பொண்ணுங்க லெட்டர் எழுதி அசிங்கப்படுத்துறதும், அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுதான் இங்கே முக்கியம். அதாவது ஒரு தவறு நடந்துருச்சு, தவறுக்கு வந்து வெளிப்படையாக பதினோரு வயசு பன்னெண்டு வயசு பெண்கள் அணியில் இருக்கிற பசங்க வந்து லெட்டர் எழுதியாச்சு. இப்போ எடின்பரோ பிரைமரி ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் வில்லி பிரெஞ்ச் என்ன பண்ணுறாரு, வெளிப்படையாக வந்து நாங்கள் வெட்கப்படுகிறோம், அதாவது சம சம சமத்துவத்தோட, என்னது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமத்துவத்தோடு நாங்கள் ஒரு கப் கோப்பையை கொடுத்துருக்கணும், ஆனால் நாங்கள் இதற்காக வெட்கப்படுகிறோம், என்ன இந்த தவறு இதன் பிறகு நிகழாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். ஸோ அதன் பிறகு ஆண்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோப்பையை கொடுத்தாங்களோ, டிராஃபி கொடுத்தாங்களோ, அதே மாதிரியாக பெண்களுக்கும் அதே மாதிரியான ஒரு டிராஃபியை கொடுத்தாங்க. ஓகேங்களா? இங்கே தான் நீங்கள் கவ இங்கே தான் நீங்கள் வந்து கவனிக்கணும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க தெரிந்தோ தெரியாமலோ அல்லது தெரிந்தோ கூட ஒரு தவறு செய்யும் பொழுது இப்படியான ஒரு விஷயம் ஒன்று வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து வில்லி பிரெஞ்சு அவங்களுடைய குழுவினர் யாரோ ஒருத்தவங்களுடைய ஐடியாலஜியில் கூட இது நடந்திருக்கலாம். ஆனால் தலைமை பொறுப்பில் அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை ஏற்றுக்கிறார். Yes, we ashamed our self, நாங்கள் அதை திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பெண்கள் குழந்தைகளுக்கும் அதே மாதிரியான ஒரு டிராஃபியை கொடுத்து அந்த விஷயத்தை சரி பண்ணது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து முழுவதும் இது பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த செய்தி வந்து பேசுபொருளாக இருக்குது. இதெல்லாம் சாதிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பன்னெண்டு வயசு பெண் பிள்ளைகள், அந்த பயிற்சியில் இருந்த தொடக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள். அப்போ இந்த விஷயம் எங்கேருந்து வரும் அப்படின்னா, எல்லாவற்றையும் கூர்ந்து நோக்கும் பொழுது, நிறைய உலகளாவிய விஷயங்களை வரலாற்று தரவுகளை படித்து கொண்டிருக்கும் பொழுது, நாவல் படிக்கும் பொழுது, புத்தகங்கள் வாசிக்கும் பொழுது இதெல்லாமே வரும். இந்த சமத்துவமின்மை, வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லேருந்து நிறைய விஷயங்களை இதை வந்து அந்த பெண்கள் வந்து அப்சர்வ் பண்ணும் பொழுது இப்படியான ஒரு விஷயமும், அந்த கடிதம் எழுதுனதுக்கு பிறகும் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு அதுக்கு முட்டுலாம் கொடுக்காம என்ன அடுத்த வருஷத்தில் திருத்திக்கலாம் இல்லாமல் அப்பயே நாங்கள் வெட்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அநீதி இழைத்ததுக்கு வருந்திக்கிறோம்னு சொல்லிட்டு சமத்துவமாக ரெண்டு பேருக்கும் அதே ஒரே மாதிரியான டிராஃபிலாம் கொடுக்கறது தான் வந்து சரியான விஷயம். அதை தான் வந்து எடின்பரோ பிரைமரி ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் வில்லி பிரெஞ்ச் வந்து செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கோம். ஏன்னா தவறு நிகழ்வது பிர பிரச்சனையே இல்லை, அந்த தவறை சரி சரி செய்து கொள்வதும் திருத்திக் கொள்வதும் தான் சரியான விஷயம். அதான் அவங்க செஞ்சிருக்காங்க. நம்ம ஊரில் ஈகோ கிளாஷ் என்ன பண்ணுவானுங்க, அந்த யார் யாரெல்லாம் லெட்டர் எழுதுனாலும் அவங்க எல்லாரையுமே வந்து காலி பண்ணுவாங்க. அடுத்து அந்த பிள்ளைங்க வந்து வெளியே வராத அளவுக்கு பண்ணுவாங்க. இதுதான் நேர்மையான ஒரு இடம்னு சொல்ல வரேன். ஸோ இதை தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இப்படியான ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டே வேலை போனாலும் பரவாயில்ல, விளையாட்டு போனாலும் மயிரா ஒன்றாச்சுன்னு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படியானவங்களும் வரலாற்று நின்று இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, இதை வந்து உங்கள் பொம்பளை பசங்களுக்கோ இல்லை ஆண்களுக்கோ கூட நீங்கள் போட்டு காமிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டிலே வந்து அந்த பிரிவினை, ஐ மீன் இந்த சமத்துவமின்மை வந்து வீட்டிலே இருக்குது. ஆம்பளை பையன் வந்து டிவி பார்த்துட்டு இருப்பான், பொம்பளை புள்ள வந்து காய்கறி நறுக்கிட்டு இருக்கோம், சாமான் கழுவிட்டு இருக்கோம், ஆம்பளை பையன் எதுவுமே செய்யவே மாட்டான். அந்த மாதிரியான விஷயமும் நம்ம வீட்டிலே இருக்கணும் போது அது இப்பயுமா வரதட்சணை வாங்குறாங்க, இப்பயுமா வந்து பொம்பளைங்களை கொடுமைப்படுத்துறது நடக்குது அப்படின்னு பேசுவானுங்க. நல்லா விளக்கண்ண மாதிரி பேசுவானுங்க.
ஆனால் வளர்ந்த நாட்டில், அதுவும் தகவல் தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய வளர்ந்து போன இந்த நேரத்தில் கூட இப்படியான ஒரு மனநிலையும் மனோபாவமும் வந்து ப்ரைஸ் கொடுக்குற விஷயங்கள்லே இருக்குன்னா, அப்போ பீகார் மாதிரியான கிராமங்களில் பெண்களுடைய நிலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், புரியுதுங்களா? அப்போ அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, இந்த மாதிரியான செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து இதை வந்து பொது தளத்துக்கு எடுத்துகிட்டு வரோம். அதற்கான இணைப்பை கூட வந்து பிபிசியில் வந்த இணைப்பை கூட வந்து நம்ம வந்து பின்னூட்டங்களை அதை கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வாசிச்சு பாருங்கள். பொது இதெல்லாமே பேசப்பட வேண்டும், விவாதிக்கப்பட வேண்டும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்றனால தான் இந்த வீடியோ. இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இதனை உங்களுடைய பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இதை பார்க்க சொல்லி சொல்லுங்கள். வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களுக்கு வேறொரு செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.